Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்குற கார் பார்த்துட்டிங்கன்னா Hyundaiல Santro அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா Hyundaiல Santro வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஜிஎல்எஃப் அப்படிங்கிற வேரியன்ட் தான். இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா லைவில் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, leather seat cover தான் வண்டிக்கு போட்டிருக்கு. ஆடியோ சிஸ்டம் வந்துடும். டயர் பேன் பார்த்தீங்கன்னா அஞ்சு டயருமே புது டயர் தான் போட்டிருக்கு அப்படின்னு இருக்காங்க. இன்சூரன்ஸ் வந்து லைவில் இருக்குது. வண்டி பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் தான் இந்த கார் பார்க்க முடியும். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டிஎன் முப்பத்தேழு பிஜே ஐம்பத்தஞ்சு ஜீரோ ஒம்பது அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. வண்டி பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் தான் அந்த கார் பார்க்க முடியும். கா இந்த வண்டியோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலாகார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்குற கார் பார்த்துட்டிங்கன்னா Hyundaiல Santro அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா Hyundaiல Santro வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஜிஎல்எஃப் அப்படிங்கிற வேரியன்ட் தான். இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா லைவில் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, leather seat cover தான் வண்டிக்கு போட்டிருக்கு. ஆடியோ சிஸ்டம் வந்துடும். டயர் பேன் பார்த்தீங்கன்னா அஞ்சு டயருமே புது டயர் தான் போட்டிருக்கு அப்படின்னு இருக்காங்க. இன்சூரன்ஸ் வந்து லைவில் இருக்குது. வண்டி பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் தான் இந்த கார் பார்க்க முடியும். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டிஎன் முப்பத்தேழு பிஜே ஐம்பத்தஞ்சு ஜீரோ ஒம்பது அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. வண்டி பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் தான் இந்த கார் பார்க்க முடியும். கா இந்த வண்டியோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலாகார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.